ஒரு சிறிய ஊரில் கூலி தொழிலாளி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் முத்து. பெயரைப் போலவே அவன் மனமும் மென்மையானது. தினமும் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து கைப்பிடி சோற்றுக்காக தோளில் கருவிகளை சுமந்து வேலைக்கு செல்வது அவன் வழக்கம். மழையோ வெயிலோ உடல் சோர்வோ எதுவும் அவன் வாழ்க்கையை நிறுத்தியதில்லை. முத்துவுக்கு பெரிய ஆசைகள் எதுவும் இல்லை. அன்று வேலை கிடைக்க வேண்டும், மனைவி கண்ணகிக்கு சாயங்கால சாப்பாடு இருக்க வேண்டும், மகள் செல்விக்கு ஒரு பள்ளி புத்தகம் கிடைக்க வேண்டும். இதுவே அவன் கனவு. ஆனால் அந்த சிறிய கனவுகளே அவனுக்கு பெரிய போராட்டமாக இருந்தது. சில நாட்கள் வேலை கிடைக்கும், சில நாட்கள் கிடைக்காது. வேலை இல்லாத நாள்களில் வீட்டுக்குள் நுழையும் போது அவன் கால்கள் கனமாகிவிடும். ஊரின் எல்லையில் உள்ள பழைய குடிசையில் அவன் குடும்பத்துடன் வாழ்ந்தான். குடிசையின் கூரை ஓட்டையோட்டையாக இருந்தாலும் உள்ளே அன்பு நிறைந்திருந்தது. அப்பா, இன்று வேலை கிடைச்சதா? செல்வியின் அந்த கேள்வியில் எதிர்பார்ப்பும் பயமும் ஒன்றாக கலந்திருக்கும். முத்து சிரித்தபடியே சொல்வான், கிடைச்சது கண்ணே, வேலை கிடைக்காத நாளிலும் கூட. ஒரு நாள் ஊரில் பெரிய நிலச்சரிவு நடந்தது. பல வீடுகள் இடிந்து விழுந்தன. அந்த குழப்பத்தில் முத்து முன்னால் நின்றான். யாரும் சொல்லாமலேயே காயமடைந்தவர்களை தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றான். இரவும் பகலும் பாராமல் அவன் உழைத்தான். கையில் இரத்தம் வழிந்தாலும் அவன் மனம் மட்டும் உறுதியாயிருந்தது. அந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. ஊர் பெரியவர்கள் அவன் உழைப்பையும் மனிதநேயத்தையும் கவனித்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு ஊராட்சி அலுவலகம் முத்துவை அழைத்தது. ஊரின் கட்டமான பணிக்கு பொறுப்பாளியாக அவனை நியமித்தார்கள். தினக்கூலியிலிருந்து நிரந்தர வருமானம். அன்று முத்து வீடு திரும்பியபோது அவன் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. கண்ணகி எதுவும் கேட்கவில்லை, எல்லாம் புரிந்து கொண்டாள். செல்வி முதல் முறையாக தன் அப்பாவை பெருமையுடன் பார்த்தாள். அந்த இரவு நீண்ட நாட்களுக்கு பிறகு முத்து நிம்மதியாக உறங்கினான். அவன் வாழ்க்கை அவ்வளவாக மாறவில்லை. இன்னும் அவன் உழைத்தான். ஆனால் இப்போது நம்பிக்கையுடன் உழைத்தான். அந்த ஊரில் எல்லோரும் சொல்லத் தொடங்கினார்கள், முத்து ஒரு கூலி தொழிலாளி மட்டுமில்லை, அவன் மனிதநேயத்தின் முகம்.